அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் அல் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்னையும் மாற்றம் நாங் கடவா வண்ணமே நல்கு. அல்லிநாட் டாமரமேல் ஆரணங்கி நின்துணவி மல்லி நாடாண்ட மடமையில் மெல்லியலாள் ஆயர் குலவேந்த நாகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு கோலச் சுருசங்கை மாயன் செவ்வாயின் குணம்பினவும் சீலத்தவல் தென் திருமல்லி நாடி செழுங்குழல் மேல் மாலை தொடைத்தென் அரங்கற்கீயும் மதிப்புடைய சோலைக்கிளி அவள் தூய நற்பாதம் துணை நமர்க்கே. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதை நாச்சியார் ஆண்டாளுடைய பாசுரத்தின் வாயிலாகவே அவள் எப்படி பகவானை திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள கனா கண்டாள், ஆசைப்பட்டாள் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக விண்ணப்பம் பண்ணுகிறேன். பகவானுக்கும் பிராட்டிக்கும் எப்போதும் பிரிவே கிடையாது. அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பான்னு பாசுரம். அப்ப அவர்கள் எப்பவும் சேர்ந்தே இருக்கிறார்களே. நாச்சியார் பெருமானுடைய திருமார்பிலேயே ஆண்டாளை கல்யாணம் பண்ணினுட்டாரே, குடுத்தனம் பண்றதுக்கு தேவையான பொருளாதாரம் இந்த கண்ணனிடத்தில் இருக்கான்னால் வெண்ணைக்கே பரத்தியார் வீட்டுக்கு போயின்னு இருக்கார். அப்படி இருக்கிறச்சே என்னைக்கு இந்த தர்மபத்னியை கூட வச்சுண்டு நன்னா அவளுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி போட்டு அலங்காரம் பண்ணி இவர் பண்ணுவரான்னு கேட்டால் அது என்ன பண்ணுவரோ? மனத்தை பறித்தது உண்மை, வெண்ணையை பறித்தாரோ அல்லவோ? கோபி மனாம்சி நவநீத மகோவ்யமுஷ்ணாகான்னு ஆச்சரியமான ஸ்லோகம். இவர் வெண்ணையை திருட வந்தாரா? வேண்டாமே, அது அவர் சொத்தாயித்தே. என் சொத்தை நான் எடுத்து சாப்பிட்டதை யாரானு திருடுறேன்னு சொல்ல முடியுமா? ஜகத்தே அவருக்கு சொத்தாக இருக்க அவர் எதுக்கு இன்னொரு இடத்துல போய் திருட போகிறார்? உண்மையில் ஒரு சுவாமி ரொம்ப அழகா ஒரு தமிழ் பாட்டில் சொல்றார். எல்லாரும் உன்னை கள்வன் கள்வன்னு சொல்றாளே, உண்மையில நான் கள்வன்.
இந்த ஜீவாத்மா நான் உனக்கு சொத்து, ஆனால் நான் உனக்கு சொத்துங்கிறதையே ஒத்துக்காமல் நானே எனக்கு நானே எனக்குன்னு இத்தனை நாளாக பேசின்னு இருக்கேனே, அப்போ உண்மையில உனக்கு சொந்தமாக இருக்கிற என்னை எனக்கு சொந்தம்னு சொன்னால் நான் தானே திருடன். உன்னையே ஊர்லாம் திருடன் திருடன்னு சொல்கிறது. இப்போ நாம் அத்தனை பேர் பகவானுக்கு சொத்து, அவருடைய தொண்டர்கள், அவருடைய தாசர்கள் தாசிகள். அப்படி இருக்கும்போது எதற்காக நாம போய் பகவான் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க போகிறோமா? இல்லை அவர் தான் திருடி பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நாமே நம்மை சமர்ப்பித்து விட வேண்டும். அதைத்தான் ஆழ்வார்கள் எல்லாரும் ஆசைப்பட்டார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாரும் ஆசைப்பட்டிருக்கார். மலையப்ப சுவாமிக்கும் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருக்கும் இதில் ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னால், இந்த ரெண்டு கல்யாணம் இருந்தால் கூட அதுக்கு ஒற்றுமையும் இருக்குது, கொஞ்சம் வேற்றுமையும் இருக்குது. ரெண்டு பெருமாளுக்கும் ஒரே பேர் கோவிந்தன். திருப்பதி மலையேற போனாலும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு தானே பொருள். படி என் ஸ்ரீரங்கத்திலேருந்து வந்தேன், தேர் உற்சவம் நடக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேர் உற்சவம் நடக்கும், கும்பகோணத்தில் தேர் உற்சவம் நடக்கும். எங்கே தேரை யார் இழுக்கிறச்சேவும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு தான் இழுப்பா. அந்த ஊர்க்காரர்கள் சொல்லி சொல்லி ரொம்ப ஆத்தாத்து படுவா. ரங்கா ரங்கான்னு சொல்லிட்டு இழுங்கோளேன், இது ஸ்ரீரங்கத்துக்காரா எப்பவுமே சொல்லுவா. சாரங்கபாணி சக்கரபாணின்னு சொல்லிட்டு இழுங்கோளேன், இது திருக்குடந்தக்காரா சொல்லி பாப்பா. ஒத்தரும் கேட்க மாட்டான். எங்கே யார் தேர் இழுத்தாருன்னு தேரை தள்ளினாலும் கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னா தான் அவளுக்கு தள்ளவே வரும் போல் இருக்கும். ரங்கான்னு சொன்னா தேர் நகராதோ என்னமோ, அதனால சொல்லவே மாட்டேங்கிறா. அப்போ ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொன்னால் ஒரு பெரிய காரியத்தை பண்ணணும்னாலே கோவிந்தனின் அருள் இருந்தால் தான் செய்ய முடியும். அப்போ கோவிந்தன்கிறதே திருப்பதி பெருமானுக்கு திருநாமமே கோவிந்தன். அவர் தான் மலையப்ப சுவாமி. அப்போ அவர் கோவிந்தன் ஆயிட்டாரா? அதே கோவிந்தன் தான் கண்ணன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்னும் குறையொன்னுமில்லாத கோவிந்தா என்னும் இன்னு பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தாவென்னும் திருப்பாவையில் இருபத்தேழாம் பாட்டு, இருபத்தெட்டாம் பாட்டு, இருபத்தொன்பதாம் பாட்டு, மூணு பாசுரத்திலையும் கண்ணனை கோவிந்தா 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 என்று தானே ஆண்டாள் கூப்பிட்டு இருக்கிறாள். அப்ப கோவிந்தன் தான் மலையப்ப சுவாமி, கோவிந்தன் தான் கண்ணன். மொத்தத்தில் இன்னைக்கு மாப்பிள்ளை ஒத்தரா ரெண்டு பேரா. கல்யாணம்னு சொல்றது பெரிய உற்சவமே ஸ்திரீகளுக்குத்தான் உற்சவம். ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்திரீகளுக்கு பிராதானியம் கொடுப்பது திருக்கல்யாண நிகழ்ச்சி. அதனால் இன்னைக்கு யார் பிரதானர்கள்னு பார்த்தால் அங்கேயும் கணக்கு பாருங்க. நாச்சியார்கள் மூணு பேர் இருக்காளா, பெருமான் ரெண்டு பேர் இருக்காளா? இதைத்தான் அப்பவே சொன்னேன். நாச்சியாரும் எண்ணிக்கையில பார்த்தா அவ தான் கூட இருக்கா, பெருமானும் ரெண்டு பேர் இருக்கார். அந்த ரெண்டு பேருக்கும் வேற பேர் வேற இல்லை, ஒரே பேரா போச்சு. அதனால ரொம்ப குறைவா இருக்கு போல் இருக்கு, நடத்துறதுக்கு ஒன்றும் சராசரியே குறைச்சலா இருக்குன்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
அப்ப ஆண்டாளுக்கும் நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கும் திருக்கல்யாணம். ரெண்டு பேருமே இன்னைக்கும் பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள் குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராயின்னு மணவாள மாமுனிகளுடைய பாசுரம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாமி வான்யாம் கோதாம் அனன்ய சரணஹ சரணம் பிரபத்யே என்று ஸ்ரீ வேதாந்த தேசிகன் கோதாஸ்துதியில பாடினார். வேறு புகலிடமிற்றவர்களான நாம் ஆண்டாள் திருவடிகளே சரணம்னு பற்றுகிறோம். அப்படி என்ன ஆண்டாளுக்கு ஏற்றம், என்ன வயசு இருந்திருக்கும், என்ன பெரிய சாதனையெல்லாம் புரிந்திருக்கிறாளால் அவ பண்ணின பெரிய சாதனை ஒரு சின்ன அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து எண்பத்தஞ்சு வயசுக்காரர் வரைக்கும் யாரை கேட்டிருந்தாலும் திருப்பாவை ஒப்பித்தல் போட்டிங்கிறது நன்னா தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா திருப்பாவை தெரிஞ்சுக்கணும்னு புரியும். தனுர் மாசம் மார்கழி மாசம் வந்தா கார்த்தால அஞ்சு மணிக்கு கோவிலுக்கு போனால் திருப்பாவையை சொல்லிட்டு சுட சுட பொங்கல், சக்கரை பொங்கல், புளியோதரை வாங்கிக்கலாம், எல்லாருக்கும் தெரியும். இதே வேற ஆழ்வார்களுடைய பாசனம் ஏதானு ஒன்ன பேரை சொல்லி பாருங்க, உங்களுக்கு திருநெடுந்தாண்டகம் தெரியுமானால் யார் அதுன்னுவோம். யார் அதுன்னு அது முதல்ல ஆளே இல்லை, அது ஒரு பிரபந்தத்தினுடைய பேரு, ஆனா அது தெரிய மாட்டேங்குது. திருமங்கை ஆழ்வார் பாடினது திருநெடுந்தாண்டகம், நான்முகன் திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார் பாடினார், யாருக்கும் தெரியாது. இப்போ ஆண்டாள் திருப்பாவை பாடினாள் அப்படின்னா ஜகத்து முழுக்க பிரசித்தியோ இல்லையோ. இது மற்ற பதினோரு ஆழ்வார்களால சாதிக்க முடியல. ஆண்டாள் ஒருத்தி அஞ்சு வயசுல சாதிச்சிருக்காள்னால் அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய். ஆழ்வார்கள் அத்தனை பேரும் சேர்ந்த ஆண்கள் என்ன சாதிச்சிருப்பாளோ அதை போல ஒரே ஒரு பெண் பதினோரு பேரை நிறுத்தி வச்சு ஒருத்தி மட்டும் ஜெயிக்கணும்னு சொன்னால் அப்ப அவளுக்கு எத்தனை சக்தி இருந்திருக்கணும், எவ்வளவு ஆற்றல், எத்தனை பக்தி இருந்திருக்கணும். இவர்களுக்கு சக்தி முக்கியம் இல்லை, பக்தி தான் முக்கியம். அப்ப பதினோரு பேருக்கும் எவ்வளவு பக்தியோ அதை காட்டிலும் விஞ்சி நிற்கும் பக்தி பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை. அந்த சின்ன குழந்தை ஆண்டாளுக்கு வந்திருக்கணும்னால் எதுவுமே சிறுவர்கள் சொன்னாதான் எடுபடும். ஏன்னா குழந்தைகள் பொய் சொல்லாதுன்னு நன்னா நினைச்சுக்கிறோமோ இல்லையோ, அதே பெண்கள் சொன்னாதான் எடுபடும். ரத்தன சுருக்கமா கொஞ்சமா பேசுறதுக்கு சாமர்த்தியம் பெண்களுக்கு தாங்கிறா அந்த நாள்ல. சேர்த்து சொல்லிடுறேன் இப்போ, ஏன்னா இப்போ இதான் இப்போ திடீர்னு இந்த நாள்னு சொன்னா எல்லாரும் மாத்தின்னா சொல்லிட்டு இருக்கா. இப்போ அந்த நாள்ல ஆண்டாளுடைய நாள்னு பார்த்தேன்னால் சுருக்கமா பேசி நன்னா நிறைவா விளங்க வைக்கணும் இல்லையோ. முப்பதே பாட்டு. நம்மாழ்வார் ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாட்டு பாடியிருக்கார். திருமங்கையாழ்வார் ஆயிரத்தி எண்பத்தி நாலு பாசுரம் பாடியிருக்கார். திரு பெரியாழ்வார் நானூத்தி அறுபத்தோரு பாசுரம் பாடினார் பெரியாழ்வார் திருமொழி. அது இத்தனையிலையும் என்ன இல்லையோ சேர்த்து வச்சு முப்பதே பாட்டுல இருக்கு. இதைத்தான் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோததமிழ் ஐயைந்து மைந்துன்னு கொண்டாடுகிறோம். இது இத்தனை பெருமை ஆண்டாளுக்கு எங்கிருந்து வந்ததுன்னால், இவள் போனாளா, ஏதானும் பல்கலைக்கழகத்துல படிச்சாளா, சர்வகலாசாலையில முனைவர் பட்டம் வாங்கினாளா? ஒன்றும் இல்லை.
பள்ளிக்கூடத்துக்கே போகலை, ஒத்தரட்டையும் ஒன்றும் படிக்கவே இல்லை. அவளை பெற்ற பெரியாழ்வார் அனைத்தையும் சொல்லி கொடுத்தார். சொல்லி கொடுத்தார்னா பாடம் உட்காத்தி வச்சு சொல்லி கொடுக்கறது இல்லை, கதை சொல்லி கொடுத்தார். கண்ணனுடைய கதை என்ன, ராமனுடைய கதை என்ன, வராகன் கதை என்ன, அந்த கதை சொல்லி கொடுக்கிற பாங்குலையும் யார் சொல்லி கொடுக்கிறாளோ அவர்களுக்கு எவ்வளவு பக்தியும் யோகமும் இருக்கோ அதை அப்படியே மாறுடாதான் அந்த குழந்தை நடத்தே. மேல அந்த சிறு பெண்ணு எத்த சொன்னாலும் கிரகிக்கக்கூடிய சக்தி. இப்போ நீங்களெல்லாம் ஸ்லோக வகுப்புக்கெல்லாம் போறீங்களோ இல்லையோ, அது என்னமோ நமக்கு ஞானோதயம் மெதுவாக நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் வந்தது. இனிமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக போகணும். இது ஒழுங்காக ஏழு வயசுல வந்ததுன்னா மனப்பாடமாக இத்தனை நாளைக்கு தெரிஞ்சிருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே எத்தனை தரம் திருப்பி திருப்பி சொன்னாலும் புஸ்தகத்தை மூடிட்டு சொல்கிறதுக்கு தைரியம் மட்டும் வரவே வராது. தைரியமாக மூடுங்கோ சொல்லுங்களேன்னா இதானு தப்பாக போயிடுமோ என்னமோ, அக்ஷரம் விட்டுடுவேனோ என்னமோ, என்ன ஸ்லோகம் கீதை சந்தை சொல்லி பார்ப்போம், பாகவதம் சந்தை சொல்லி பார்ப்போம், நாராயணையும் சந்தை சொல்லுவோம், என்ன இருந்தாலும் பயமாக இருக்கு பாருங்க. இளங்கன்று பயம் அறியாது. சின்ன குழந்தையா இருந்ததுன்னா அதுக்கு பயம் தெரியாது. எப்பேற்பட்டவா நின்று இருந்தாலும் சட்டுன்னு தைரியமாக பேசும் வருங்க. அதான் ஆண்டாளுக்கே பெருமை. எப்பேற்பட்ட மலையப்ப சுவாமியின் கண்ணனை நின்று இருந்தாலும் இன்னு பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடுத்தோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாத்து. இதெல்லாம் ஒரு ஒண்ணுமே இல்லாத பக்தே அழற குரல்ல பெருமாள்கிட்ட பேசுறாப்புலையா இருக்கு இந்த பாட்டு? இல்லவே இல்லை. இதே நம்மாழ்வார் அழுதாருனா, திருமங்கையாழ்வார் அழுதாருனா, நான் பண்ணியிருக்கிற கர்மம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எத்தனை நாளா எத்தனை பாபம் பண்ணியிருக்கேன், எத்தனை நாளா எத்தனை பிறவி எடுத்திருக்கேன், இனப்பி பிறவியை கொடுக்கவே கொடுக்காதே. ஒரு பாட்டு இதை போல ஆண்டாள் இடத்துல இருக்காது. நான் பிறவியா எடுத்திருக்கேனே, இனிமே பிறவியே கூடாது, நீ எப்போ என்ன பண்ண போற, என் கர்மங்களை கேட்கறதே இல்லை. இப்போ அப்போ தேவை என்ன? நான் கொடுக்கணும், நீ வாங்கிக்கணும். லட்டு பார்த்தோம், முறுக்கு பார்த்தோம், அப்பம் பார்த்தோம், சுய்யம் பார்த்தோம், எல்லாம் வந்துருந்து சொல்லியோ. இத்தனை ஆண்டாள் பண்ணி வச்சிருந்தாச்சு. இப்போ நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு பாத்திரம் நிறைய அக்காரடிசில் நூறு பாத்திரம் நிறைய வெண்ணெய், இது இத்தனை நாம் பண்ணி தயாராக வச்சாச்சு. திருமாலிருஞ்சோலைமலை கள்ளழகரே வாரும், கிடுகிடுன்னு அத்தனையும் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்ச உடனே நான் கேட்கறத கொடுக்கணும். பெருமாள் கேட்டார், சாப்பிட்டாச்சு, என்ன வேணும்னால் இன்னொரு நூறு அண்டா தயாராக வச்சிருக்கேன், சாப்பிடு. வேற எதையும் உங்ககிட்ட நான் கேட்க போறதில்லை. நான் கொடுத்து நீ பெற வேண்டுமே தவிர நீ கொடுத்து நான் வாங்குவதில்லை. அஞ்சு வயசு குழந்தை தான் கண்ணனுக்கு கொடுக்கணும்னு சொல்லணும்னால் எவ்வளவு நேர்மை இருந்திருக்கணும், எத்தனை தைரியம் இருந்திருக்கணும். இது இத்தனை தைரியத்தையும் கொடுத்ததாரு அந்த ஒருத்தர் விஷ்ணு சித்தருங்கிற பெரியாழ்வார். அவர் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அந்த கதை தானே இத்தனையுமே ஏற்படுத்தி. இப்போ பெருமான் ஆறுக்கு, நவநீத கிருஷ்ண பெருமான் ஆறுக்குன்னால் தேவமீடன்கிறவருக்கு கொள்ளு பேரன், சூரசேனனுக்கு பேரன், வசுதேவனுக்கு பிள்ளை சொன்னாலா, இன்னானுக்கு கொள்ளு பேரன், இன்னனுக்கு பேரன், இன்னதுக்கு பிள்ளைன்னு மூணு பேர் பேர் சொன்னா பாருங்க. அதே போல லக்ஷ்மி நாராயணன்னு சொல்றவளுக்கு கொள்ளு பேத்தி, முகுந்த பட்டருங்கிறவளுக்கு பேத்தி, விஷ்ணு சித்தருங்கிறவருக்கு பொண்ணு. ஞாபகம் வச்சுக்கணும் இனிமே நீங்க.
சதுர்சாகர பர்யந்தம் கோபிராமணேப்யோ சுபம் பவது. சாலாவிரத கோத்ரோத்பவீம் ஸ்ரீ லக்ஷ்மீ நாராயண சர்மணோ நத்ரீம் ஸ்ரீ முகுந்த சர்மண பத்னீம் ஸ்ரீ விஷ்ணு சித்த சர்மண புத்ரீம் பூர்வ பல்குனி நட்சத்திரே சிம்மராசோ ஜாதாம் கோதாதேவி நாம்னீம் இமாம் கன்யாம்.
ஆண்டாள் கல்யாணம் நடக்கிறதுன்னா ஓஹோ இது கொள்ளு தாத்தா வரைக்கும் பேரோட இருக்கா போல் இருக்கு. இப்போ நமக்கானா யாருக்கு யார் பொண்ணுன்னு சந்தேகமா இருக்கு. இப்போ பெரியாழ்வாருக்கு மகளா, இவருக்கு மகளா, அவளுக்கு பேத்தியா இருந்தா அவன் மகளை பத்தி கேட்டிருக்கீள், நாங்கள் கொள்ளு தாத்தா கதையே சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கு மேல என்ன மகளாறு தாத்தா ஆறுன்னா பேர் கேட்டிருக்க முடியும்? அனைத்தும் தெரிந்து குரு பரம்பரைங்கிற ஆச்சரியமான நூலில் யார் ஆண்டாள், எங்க அவதரித்தாள், யார் அனுகிரகத்தோடு பிறந்தாள், பூமாதேவியின் அவதாரமே ஆண்டாள். இன்னைக்கு ஸ்ரீதேவி நீலாதேவி நாச்சியார்னு சொல்றோமே, வலது பக்கத்துல ஸ்ரீதேவி எழுந்துருள் இருந்தார், இடது பக்கத்துல பூதேவி எழுந்துருள் இருந்தார். அந்த பூதேவியே தான் ஆண்டாள். வைகுந்தத்தில் பூதேவி நாச்சியார் இருக்க நாம் எங்கோ இங்கு இருக்கிறோம். ஆனா பூலோகத்துல குழந்தைகள்லாம் கஷ்டப்படுறார்கள். நாம இறங்கி போய் அவர்களுக்கு நல்ல உபதேசங்களை பண்ண வேண்டும். அதற்குத்தான் ஆண்டாளாக ஆடி மாசம் பூர நட்சத்திரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்து நமக்குன்னு முப்பது பாசுரங்கள் பாடி அதுல எளிய பக்தி செய்யும் முறை. பக்தி கஷ்டம் இல்லை, ஸ்வாராதன் ஸ்வாராதன் பெருமாளுக்கு திருநாமம். ரொம்ப எளிதிலே பகவானை ஆராதித்து விடலாம். எங்கே கேட்டோம்? அஞ்சாவது பாசுரத்துல சொல்லி போந்தாள், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுது. வாயார பாடு, மனசால சிந்தி, தூய மலர்களை கொண்டு அர்ச்சனம் செய், போரும். இந்த பக்தியை முதல்ல பண்ணு. பக்தி கிரீதோ ஜனார்தனஹான்னு சொல்லுவார்கள். பக்தி பண்ணிட்டோம்னால் ஜனார்தன பெருநாள வாங்கலாமா விற்கலாமா? ஆரோர்த்தி விக்ரேது காமா கிலகோப கன்யா முராரி பாதார்ப்பித சித்தவிருத்தி. ஆரோ அவள் தலையில கலையங்கலையமா எடுத்து வச்சிருந்து ஒரு மோர்பானை, வெண்ணப்பானை, தயிர் பானை, பால் பானை இதை வச்சிருந்து தலையில சுமந்துட்டு அப்படியே விற்கிறதுக்காக போறா. அஞ்சு நிமிஷம் நன்னா கூவி கூவி கூப்பிட்டா, பால் வாங்கலையோ பால், மோர் வாங்கலையோ மோர், தயிர் வாங்கலையோ தயிர். அவளுக்கு பால் மோர் தயிர்னு சொல்லி சொல்லி வாய் வெறுத்து போச்சு. பத்து நிமிஷம் ஆச்சு. கண்ணன் வாங்கலையோ கண்ணன், கேசவன் வாங்கலையோ கேசவன், நாராயணன் வாங்கலையோ நாராயணன் அப்படின்னு பெருமாளை விற்க ஆரம்பிச்சுட்டா, வாங்க ஆரம்பிச்சுட்டா. அப்படி கூட அவரையே வாங்கி விற்க முடியுமானால் முராரி பாதார்ப்பித சித்த விருத்தி. அவளுக்கு பால் மோர் தயிர்ல புத்தி போகவில்லை, புத்தியெல்லாம் கண்ணன் திருவடியிலேயே இருக்கு. அதனால பாலு மோருன்னு சொல்ல போறச்சேவா அவர் திருநாமம் தான் ஞாபகம் வருது. அந்த சமயத்துல பகவான் விற்கப்படுகிற.